மடக்கிட்டா முடி.
மடக்கிட்டியலா? ஆம். இது பெண்ணு வீட்டுல இருந்து வந்ததா? இது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ தான். நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு கல்யாணம் அட்டன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு சர்ச்சு ஒரு விசேஷம் ஒன்று வந்து அட்டன் பண்ணியிருக்கோம். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி Cooking அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது என்ன அப்படின்னா, பக்கத்து வீட்டில் கல்யாணம்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு வந்து நமக்கு வந்து தாலி கட்ட ஃபங்க்ஷனுக்கு போக முடியல. அது வந்து சர்ச்சில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்து அங்கே போனோம். நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இது நமக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டு தான் நமக்கு அழைச்சது நம்மளை. வீட்டு பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் தான். அதனால நமக்கு நடந்து போயிட்டே நடந்து வந்துட்டோம். நல்லா ஹாப்பியாக இருந்தது. இல்லைன்னா வண்டியில் நம்ம போக வேண்டியது இருக்கும், இல்லைன்னா காரில் போக வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி அங்கே போனால் நமக்கு வந்து சுற்றி கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டோம். நல்ல ரஷ்ஷாக இருந்தது. நிறைய பேர் அவங்க வந்து 700 கார்டு அடிச்சிருக்காங்க. அதுவுமே அது உங்களுக்கு வந்து போதாது. அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா ஒரு 10-15 எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது கரெக்டாக எனக்கு தெரியலை. சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தம் பிரியாணி, அதுக்கப்புறமா வந்து ஃப்ரைட் ரைஸ். அது வேணா அது சாப்பிடலாம், இது வேணா இது சாப்பிடலாம், அந்த மாதிரி. அதுக்கப்புறமா பாப்கார்ன், ஐஸ்கிரீம் அந்த மாதிரியெல்லாம் இருந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். ஆனால் அஸ்வினுக்கு வந்து ஐஸ்கிரீம் வந்து சாப்பிடக்கூடாது. அதனால அவன் வந்து பாப்கார்ன் கூட வேண்டான்னு சொல்லிட்டான் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா வற்புறுத்தி அவனை சாப்பிட்டுக்கிட்டான். அதுக்கப்புறமா அப்படியே நடந்து பிள்ளைங்களுக்கு படிக்க வேண்டியது இருந்து ரொம்ப நேரம் நிற்காம வீடு வந்து சேர்ந்துட்டோம். நாங்கள் 8 மணிக்கு போனோம். வீடு வந்து சேரப்ப ஒரு 8:45 உடனே வந்துட்டோம். அந்த மாதிரி இருந்தது. இந்த மண்டபம் வந்து வீட்டு பக்கத்தில் நமக்கு வந்து ஃபெமிலி ஃபங்க்ஷன் எடுக்கும்போது நம்ம வந்து இன்விடேஷன்லாம் அடித்ததுக்கு அப்புறமா ஒரு 7 நாள் கழிஞ்சு இந்த மண்டபம் வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அந்த டைமு இருந்து அப்படின்னா இன்விடேஷன் அடிக்கிறதுக்கு முன்னே அப்படின்னா இங்கே எடுத்துருக்கலாம். ஏன்னா இது வீடு பக்கம் அழகாக இருந்திருக்கும். ஆனால் வந்து நமக்கு கொஞ்சம் தூரத்தில் இருந்ததுனால அது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. ஆனாலும் நம்ம சொந்த இடம் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். நேராக எல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங் வந்து சாயை போட்டிருந்தேன். அதை வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் இதுக்கு கூட நம்ம ஆட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக.
அதுக்கப்புறமா கறிவேப்பிலை நம்ம வந்து ஆகாஷ் வீட்டிலேருந்து கறிவேப்பிலை வாங்கி வச்சு சூப்பராக இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக. இன்னொரு சொந்தக்காரங்க வீட்டில் பார்க்கப்ப நல்லா புழுவெல்லாம் ஆகி அந்த மாதிரி இருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் வாங்கிட்டு வருவேன். அதை வந்து கழுகி வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கண்டெய்னரில் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள், இலையெல்லாம் அழகாக இருக்குது. இதை விட அழகான இலையும் உண்டு. ஆனாலும் வந்து இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால கழுகி நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டு கீழே இருக்குது, அதில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து அழகாக ஃபில்டர் ஆயிரும் தண்ணி இருந்து அப்படின்னா. அதுக்கப்புறமா இங்கே சாயமும் போட்டு குடிச்சிக்கிட்டோம். சாயை வந்து இன்னைக்கு கொஞ்சம் கடுப்பம், நான் சாயை போடுறத பார்த்துருப்பீங்க, அது ரொம்ப கடுப்பம்லாம் போட மாட்டேன் தேயிலை அந்த மாதிரி. அதுக்கப்புறமா அன்னைக்கு ஈவினிங் தான் இந்த கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன் முந்தின நாள் நடந்தது. மேலே அங்கே இட்லி, சாம்பார், வடை, சாயா அந்த மாதிரி எல்லாமே. இது நம்ம வீட்டு மொட்டை மாடி தான். இல்லை 4 பேர் இருக்கோம், 4 ஃபேமிலி அப்பார்ட்மெண்ட்டு. அப்போ வந்து அந்த மொட்டை மாடி, இதுவும் நம்ம வீட்டு மாடி ஆனதுனால நமக்கு வந்து ஈஸி. அங்கே போய் லைட்டாக சுற்றி வீடியோவெல்லாம் எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட் தானே. நம்ம பக்கத்து வீட்டில் உள்ள கல்யாணமாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ரிலேஷன் வீட்டு கல்யாணமாக இருக்கட்டும், நல்லா தான் இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் தான் நம்ம வந்து கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போனது. அதுக்கப்புறமா இது வந்து அன்னைக்கு மத்தியானம் வந்து நாங்கள் எங்கே போனோம்னா, பக்கத்தில் வந்து எங்களுடைய பாஸ்டேட்னு, அதாவது சிலவங்க புரியுமா என்னமோ தெரியல, ஒரு பெரிய மெயின் சபையில் வந்து கிளை சபைகள் இருக்கும்ல, அதில் ஒரு கிளை சபையில் வந்து சபநாள்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு திருவிழான்னு சொல்லுவாங்க. சபநாள் திருவிழாங்கிறது வேறு, இது சபநாள் ஆண்டு விழான்னு சொல்லுவோம். அங்கே வந்து சாப்பாடெல்லாம் உண்டு. அப்போ சர்ச்சில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இங்கே நாங்கள் போயிட்டே கிடையாது. ஒருத்தங்கள்ட்ட கேட்டோம், இந்த ரூட்டு இந்த வழியாட்டு கார் போமான்னு கேட்டோம். அதில் ஆமான்னு சொன்னாங்க. ஆனால் கார் போனால் திருப்பி அங்கே விடறதுக்கு வந்து வழி கிடையாது, திருப்பி வந்து கொண்டு வரதுக்கும் முடியாது. அப்படியே அதுக்கப்புறமா ரிவர்ஸில் கொண்டு மெயின் ரோட்டில் கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லோரும் நடந்து வந்தோம். ஏன்னா நாங்கள் ஃபேமிலியோடு நடந்து நிறைய வருஷம் ஆகுது. எப்போவுமே வண்டியில் அந்த மாதிரிலாம் போகிறதுனால என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்புறமா சூப்பராக வந்தோம்.